Hello மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாம இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க, எப்படியெல்லாம் வெற்றி பெற போறாங்க, வரப்போகும் தேர்தல் எல்லாம் எங்களுக்கு இந்த தொகுதி எப்படியெல்லாம் இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு கணிப்பு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நம்ம இன்னைக்கு பார்க்க போற தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கிற கலசப்பாக்கம் அந்த தொகுதி தான் பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. கலசப்பாக்கம் தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதினாலு முறை சுதந்திரம் பெற்றதற்கு முன் எலெக்ஷன்கள் நடந்திருக்கு. இந்த பதினாலு முறை எலெக்ஷன்கள்ல அதிமுக தான் அதிமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பதினாறுல வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வெற்றி பெற்றிருக்காங்க. அதாவது எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் கூட பார்த்தீங்க அப்படின்னா கலசப்பாக்கம் தொகுதி மிகப்பெரிய அளவுல திமுக கண்ட்ரோல்ல இருந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய தேசிய காங்கிரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுலையும் வெற்றி பெற்றிருக்காங்க. இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இந்த தொகுதியில வெற்றி பெற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு நாலு நாலு தேர்தல் நட ரெண்டு தேர்தல் நடக்கல, அதுக்கப்புறம் நடந்திருக்கு. அடு அதுல பாத்தீங்க அப்படின்னா பதினாலு முறை எலெக்ஷன்கள்ல ஐந்து முறை அதிமுகவும், ஆறு முறை திமுகவும், இரண்டு முறை இந்திய தேசிய காங்கிரசும், ஒரு முறை வந்து இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டும் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து கலசப்பாக்கம் சட்டமன்ற தேர்தல் நிலவரங்கள் பார்த்துடலாம். அந்த வகையில நம்ம ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினாறு பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில அதிமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதிமுகவை பொறுத்த அளவுக்கு we Panneerselvam அப்படிங்கிறவர் போட்டியிட்டு எண்பத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி நாலு வாக்குகளும் நாற்பத்தஞ்சு புள்ளி எண்பது சதவீதம் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறாரு. அடுத்து இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் சார்பில் ஜி குமார் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு இருக்காரு. அவரு ஐம்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வாக்குகளும் முப்பத்தொன்னு புள்ளி ஐம்பது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காரு. அடுத்து பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் பாத்தீங்க அப்படின்னா ஆர் காளிதாஸ் அப்படிங்கிறவங்க போட்டிட்டு இருக்காங்க. அவங்க இருபத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி இருபத்தஞ்சு வாக்குகளும் பன்னெண்டு புள்ளி தொண்ணூறு சதவீதம் பெற்று அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காரு. அடுத்து மக்கள் நல கூட்டணி சார்பில் தி தேமுதிக தான் கொடுத்திருக்காங்க. அவங்க எம் நேரு அப்படிங்கிறவர் போட்டிட்டு இருக்காரு. அவரு ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வாக்குகளும் அஞ்சு புள்ளி நாலு சதவீதம் பெற்று இந்த இடத்துல வந்து நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காரு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில வந்து அதிமுக கையிலிருந்து திமுகக்கு மாறி இருக்கு. அதிமுக திமுக பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா பி எஸ் டி சரவணன் அப்படிங்கிறவர் போட்டிட்டு இருக்காரு. அவரு தொண்ணூத்தி நாலாயிரத்தி நூத்தி முப்பத்தி நாலு வாக்குகளும் நாற்பத்தெட்டு புள்ளி முப்பது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவரு வெற்றி பெற்றிருக்கிறாரு. அடுத்து ஏடிஎம்கே சார்பில் we Panneerselvam, அதாவது முன்னாடி ஜெயிச்சார் அவரே தான் we Panneerselvam அவர்கள் போட்டியிட்டு எண்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு வாக்குகளும் நாற்பத்தி மூணு புள்ளி அறுபது சதவீதம் பெற்று இந்த இடத்துல வந்து இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காரு. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் இ பாலாஜி அப்படிங்கிறவர் போட்டிட்டு இருக்காரு. அவரு எட்டாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ரெண்டு வாக்குகளும் நாலு புள்ளி அஞ்சு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து கலசப்பாக்கம் மக்களவைத் தேர்தல் நிலவரங்கள் பார்த்துடலாம். அந்த வகையில நம்ம இரண்டு மக்களவைத் தேர்தல்கள் பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல திமுக கூட்டணி திமுக கூட்டணி தான் வெற்றி பெற்றாங்க. திமுக கூட்டணி பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில சி என் அண்ணாதுரை அப்படிங்கிறவர் போட்டிட்டு இருக்காரு. அவரு பாத்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி எட்நூத்தி எட்டு வாக்குகளும் அறுபது புள்ளி இருபது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய வெற்றியை பதிவு செஞ்சிருக்கிறாரு. அடுத்து அதிமுக சார்பில் பாத்தீங்க அப்படின்னா எஸ் எஸ் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி அவர் தான் போட்டிட்டு இருக்காரு. அவரு அறுபத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி இருபத்தஞ்சு வாக்குகளும் முப்பத்தி நாலு புள்ளி முப்பத்தி மூணு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் ஞானசேகரன் அப்படிங்கிற ஒரு மூன்றரை பர்சன்ட் வாக்குகள் பெற்றிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி சார்பில் ஆர் ரமேஷ் பாபு அப்படிங்கிறவர் போட்டியிட்டு மூணாயிரத்தி ஐநூத்தி அறுபது வாக்குகளும் ஒன்று புள்ளி தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கடந்த கடந்த ஆண்டு நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க இந்த தொகுதியில பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் டிஎம்கே தான் வெற்றி பெற்றிருக்காங்க. இது திருவண்ணாமலை மாவட்டத்தோட வரும். சி என் அண்ணாதுரை அவர் தான் மீண்டும் போட்டிட்டு இருக்காரு. அவரு எண்பத்தொன்பதாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தெட்டு வாக்குகளும் நாற்பத்தி புள்ளி இருபத்தி ஒன்பது சதவீதம் பெற்று இந்த இடத்துல வந்து வெற்றி பெற்றிருக்கிறாரு. அடுத்து அதிமுக சார்பில் எம் கலிய பெருமாள் அவங்க தான் போட்டிட்டு இருக்காங்க. அதிமுக தனிச்சு இந்த இடத்துல ஐம்பத்தாறாயிரத்தி நூத்தி நாற்பது வாக்குகளும் முப்பது புள்ளி இருபத்தி நாலு சதவீதம் பெற்று மிகப்பெரிய அளவுல வாக்குகளை தனிச்சு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து என்டிஏ சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா பாஜக தான் போட்டிட்டு இருக்காங்க. ஏ அஸ்வத்தாமன் அப்படிங்கிற போட்டிக்கிட்டு இருபத்தி இருபத்தி ரெண்டு வாக்குகளும் பதினாலு புள்ளி எழுபத்தி ஏழு சதவீதம் பெற்று இந்த இடத்துல வந்து மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் ஆர் ரமேஷ் பாபு அவர் தான் போட்டிட்டு இருக்காரு. அவரு பன்னெண்டாயிரத்தி நானூத்தி இருபத்தி நாலு வாக்குகளும் ஆறு புள்ளி ஆறு ஒன்பது சதவீதம் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து கலசப்பாக்கம் தொகுதி நாலு தேர்தல் நிலவரங்கள் பார்த்துடலாம். அந்த வகையில அதிமுகவை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல நாற்பத்தஞ்சு புள்ளி எண்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முப்பத்தி நாலு புள்ளி முப்பத்தி மூணு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாற்பத்தி மூணு புள்ளி அறுபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முப்பது புள்ளி இருபத்தி நாலு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து வாக்குகள் வந்து ஒரு ஓரளவுக்கு ஒரு மீடியமான வாக்குகளை வாங்கியிருக்காங்க. பட் ஆனா பாத்தீங்கன்னா தனிச்சு போட்டிட்டாங்க அப்படின்னா அதிமுகவுக்கு மிகப்பெரிய அளவுல சர்க்கிள் இந்த தொகுதியில் இருக்கிறத நம்மளால உறுதியா சொல்ல முடியும். ஆக மொத்தத்துல பாத்தீங்க அப்படின்னா அந்த அதிமுக கூட்டணியா இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல முப்பத்தொன்னு புள்ளி ஐம்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அறுபது புள்ளி இருபத்தி மூணு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாற்பத்தெட்டு புள்ளி முப்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாற்பத்தெட்டு புள்ளி இருபத்தி ஒன்பது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து வெற்றி பெறும் அளவிற்கு வாக்குகள் வச்சிருந்தாலும் அவங்க கூட்டணி பலத்தோட மிகப்பெரிய அளவுல இருக்காங்க. ஸோ அதிமுகவும் அவங்க அவங்களோட பலத்துக்கு நிகராக வந்தாங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து போட்டி மிகப்பெரிய அளவில் கடுமையா இருக்கும். அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜீரோ புள்ளி நாற்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒன்று புள்ளி தொண்ணூத்தி ரெண்டு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆறு புள்ளி அறுபத்தி ஒன்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எட்டு புள்ளி அறுபத்தொரு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து ஒரு கணிசமான வாக்குகளை வந்து நாம் தமிழர் கட்சி பெற்று பெற்றுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்துல பாத்தீங்க அப்படின்னா நாம் தமிழர்கள் எல் நாம் தமிழர் கட்சி சார்ந்தவங்க ஒரு ஒரு இடத்துல சில வாக்குகள் வந்து ஒரு கணிசமா வச்சிருக்காங்க. ஆனா அது வெற்றி பெறும் அளவிற்கு தனிச்சுதான் வச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. பார்க்கலாம் சீமான் அவர்களோட நிலைமை எப்படி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்து கலசப்பாக்கம் தொகுதி வாக்காளர்கள் நிலவரத்தை பத்தி பார்த்துடலாம். அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா இது வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த சார் அதாவது அந்த வாக்காளர்கள் திருத்தப்பட்டியல் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா நிறைய இடத்துல வந்து கலசப்பாக்கம் தொகுதியிலிருந்து கலசப்பாக்கம் தொகுதியிலிருந்து நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். அந்த வகையில மொத்த வாக்காளர்களாம் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு வாக்காளர்களும், ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு ஆண் வாக்காளர்களும், ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி நாலு பெண் வாக்காளர்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. மூன்றாம் பாலினத்தவர்கள் பதிமூணு பேர் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. பதினெட்டு வயசுல இருந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கீங்க பாத்தீங்க அப்படின்னா ஏஜ் வைஸ் கேட்டகரியில முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி பதினோரு ஆண்களும் முப்பத்தெட்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஏழு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. முப்பத்தஞ்சு வயசுல இருந்து ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கீங்க பாத்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ஏழாயிரத்தி நானூத்தி எழுநூத்தி ஐம்பத்தி மூணு வாக்குகள் வாக்கு ஆண் வாக்காளர்களும் நாற்பத்தெட்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி எட்டு பெண் வாக்காளர்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க.
ஐம்பத்தி நாலு வயசுல இருந்து அறுபத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கீங்க பாத்தீங்க அப்படின்னா இருபத்தாறாயிரத்தி நூத்தி எட்டு ஆண் வாக்காளர்களும் இருபத்தாறாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி எட்டு பெண் வாக்காளர்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து கலசப்பாக்கம் தொகுதி வாக்குப்பதிவு சதவீதங்கள் கடந்த தேர்தல்கள் எப்படி இருந்துச்சு, ஏவரேஜ் தொகுதி வா-, வாக்குப்பதிவு இங்க எவ்வளவு நடக்கும்னு பார்க்கலாம். அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல எழுபத்தி ரெண்டு புள்ளி முப்பது சதவீதமும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல எழுபத்தஞ்சு புள்ளி முப்பது சதவீதமும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல எழுபத்தி நாலு புள்ளி நாற்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அறுபத்தொன்பது புள்ளி பத்து சதவீதமும், ரெண்டாயிரத்தி ஆறுல எழுபத்தி எட்டு புள்ளி பத்து சதவீதமும், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எண்பத்தாறு புள்ளி நாற்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பதினாறுல எண்பத்தி நாலு புள்ளி முப்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எண்பது எண்பத்தி நாலு சதவீதமும் இந்த இடத்துல வாக்குகள் பதிவாயிருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்துல பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதத்தை எண்பத்தஞ்சு சதவீதமா இது இருக்கு, இந்த தொகுதி இருக்கும் அப்படிங்கிறதுல மிகப்பெரிய அளவுல நம்பிக்கை இருக்கு. ஏன்னா அந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த எண்பத்தஞ்சு பர்சன்ட் வந்து நூறு பர்சன்ட் இந்த தொகுதி மக்கள் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. பார்க்கலாம் அது எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படின்ட்டு. அடுத்து கலசப்பாக்கம் தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொறுத்த மட்டும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல அதிமுக வெற்றி பெறுவதற்கு, அதிமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா அதிமுக பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு தனிச்சு வாக்குகள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அவ்வளவு எகெனஸ்டா இருக்கிறப்ப வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த வகையில பாக்குறப்ப பாத்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு புள்ளி பதினாலு சதவீதமும் எண்பத்தெட்டாயிரத்தி எட்நூத்தி இருபத்தொரு வாக்குகளும் பெற்று அதிமுக அந்த இடத்துல வெற்றி பெறுவதற்கான வாய் சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கிறத நம்மளால உறுதியா சொல்ல முடியும். ஆக மொத்தத்துல பாத்தீங்க அப்படின்னா இபிஎஸ் அவர்கள் இப்ப பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா என்டிஏ கூட்டணியோட அவங்க வந்து தொகுதி பங்கீடு சம்பந்தப்பட்டதெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா பாத்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா தொகுதி பங்கீட்டுல அதிமுகவோட ஒத்து வந்துட்டாங்க அப்படின்னா கலசப்பாக்கம் தொகுதியில அவங்களுக்கு ஒரு கணிசமான வாக்குகள் பதினாலு பர்சன்ட் வாக்குகள் இருக்கிறதையும் நம்ம பார்க்க முடியும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பாஜக இங்க பன்னெண்டு பர்சன்ட் விழுந்திருக்கு. அதே ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்த இடத்துல பதிமூணு பர்சன்ட் வாக்காளர்கள் வந்து இருக்காங்க. ஸோ இது வந்து பிஎம்கே அண்டு பிஜேபி அந்த வாக்குகள் தான் அந்த பதினாலு பர்சன்ட் வாக்குகள் வந்து அஸ்வத்தாமன் அவர்கள் பெற்றிருக்கிறாரு. ஸோ அந்த வகையில பாக்குறப்ப பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பாஞ்சு பர்சன்ட் வாக்குகள் வந்து இந்த தடவை இருக்கு. அந்த ரெண்டு கட்சிக்கு என்டிஏல சேர்ந்தாங்க அப்படின்னா இவங்கள்ட்ட ஒரு முப்பது பர்சன்ட் இருக்கு. ஸோ நாற்பத்தஞ்சு பர்சன்ட் வாக்குகள் வந்து கண்டிப்பா வந்து அதிமுக கூட்டணிக்கு நம்ம சொல்ற நம்ம பின்வரும் ரூட்டில் பார்க்கலாம். இந்த இந்த பர்சன்டேஜ் எல்லாம் எப்படி வாங்குறாங்க அப்படிங்கிறத நம்ம பின்வரும் ரூட்டில் பார்க்கலாம். மொத்தத்துல அதிமுக கூட்டணியா செயல்பட்டாங்க அப்படின்னா மிகப்பெரிய வெற்றியை வந்து கண்டிப்பா திருவண்ணாமலை மாவட்டத்துல எட்டு தொகுதியில நாலு அஞ்சு அஞ்சு தொகுதிகளில் வந்து அவங்க வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறத நம்மளால உறுதியா சொல்ல முடியும். அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில முப்பத்தஞ்சு புள்ளி எழுபத்தி ஏழு சதவீதமும் எழுபத்தி அஞ்சாயிரத்தி நானூத்தி அஞ்சு வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில போன தடவை வந்து அவங்க இந்த தொகுதியை கைப்பற்றிருக்காங்க. போன தடவை பாத்தீங்க அப்படின்னா அதாவது இரட்டை தலைமை அப்படிங்கிற மாதிரி அதிமுக ஒரு பன்முகம் தன்மை இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் வந்து அதெல்லாம் காரணம் காட்டி அதிமுக வந்து மிகப்பெரிய அளவில் வந்து சந்திச்ச சவால்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மிகப்பெரிய அளவில் இருந்துச்சு. ஸோ அதையெல்லாம் இபிஎஸ் அவர்கள் கிளியர் பண்ணியிருக்காருன்னு நம்புறேன். அந்த வகையில் அதிமுக கூட்டணியை பொறுத்த அளவுக்கு இந்த தடவை கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அதே திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் யாரோட இருந்தாங்களோ அவங்க அப்படியே கண்டினியூஸா இருக்க காரணத்தினால கண்டிப்பா வந்து அவங்களுக்கான வாக்குகள் வந்து இந்த இது வந்து குறைந்தபட்ச வாக்குகளா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வெற்றி பெறும் அளவிற்கு இருக்கணும் அப்படின்னா அது இப்பயே பார்த்தீங்க அப்படின்னா மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து திமுக நிர்வாகிகளை சந்திச்சு சந்தித்து வாரம் ஒரு முறை சந்தித்து நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, இளைஞர்களும் புது பெண்களோட வாக்குகள் நம்மளுக்கு வரணும் அப்படிங்கிறத அவர் உறுதியா எல்லாத்துக்கிட்டையும் வந்து ஆர்டரா போட்டு இப்ப கட்டளையிட்டு இருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு நிர்வாகிகள் வந்து மிகப்பெரிய அளவுல வந்து ஒரு ப்ரெஷரை வந்து இந்த தடவை வந்து தாங்க வேண்டிய நிலைமையில் இருக்காங்க. ஆக மொத்தத்துல பாத்தீங்க அப்படின்னா திமுகவை பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா அவங்க வெற்றி பெறும் முனைப்புல வந்து மிகப்பெரிய அளவுல இருக்கிறத நம்மளால உறுதியா சொல்ல முடியும். ஆக மொத்தத்துல அது என்ன நடக்க போகுது, எப்படி பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஏழு புள்ளி ஜீரோ மூணு சதவீதமும் பதினாலாயிரத்தி எட்நூத்தி இருபத்தொரு வாக்குகளுக்கு மேல பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா எல்லா தொகுதியிலும் அவங்க தனிச்சு தான் போட்டிடுவேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தனிச்சு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல போட்டிடுவேன் அப்படிங்கிறத சீமான் அவர்கள் வந்து தெளிவுபட தெரிவிச்சிட்டாரு. ஸோ ஆக மொத்தத்துல பாத்தீங்க அப்படின்னா அவங்க தனிச்சு போட்டிட்டாங்க அப்படின்னா இந்த குறைந்தபட்ச வாக்குகளை வாங்குறதுக்கு தான் அவங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்கு. ஸோ அதை வந்து அதை வந்து எப்படி வந்து நாம் தமிழர் கட்சியை சார்ந்த சீமான் அவர்கள் வந்து மாற்றி அமைக்க போறாரு, என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்துல இப்ப வர நியூஸ் வரைக்கும் இப்ப வரைக்குமே அவங்க வந்து தனிச்சுதான் இருக்கிறத வந்து அவங்க உறுதியா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஆக மொத்தத்துல சீமான் அவர்கள் பொறுத்தளவுக்கு எந்த கட்சிகளோடும் கூட்டணி இல்லை அப்படிங்கிறத உறுதியா தெரிவித்த காரணத்தினால ஏழு பர்சன்ட் வாக்குகள் வந்து இந்த தொகுதியில தனிச்சு போட்டிட்டா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இவங்க ப்ரீவியஸ் தேர்தல்களை என்னதான் ஆறு பர்சன்ட் ஏழு பர்சன்ட் வாங்கியிருந்தாலும் இந்த தொகு இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற புதுக்கட்சி வந்து தமிழ்நாட்டில் உதயமாயிருக்க காரணத்தினால அது நாம் தமிழர் கட்சி சார்ந்தவங்களை மிகப்பெரிய அளவில் வந்து பாதிக்க வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதையெல்லாம் எப்படி வந்து சீமான் அவர்கள் சமாளிச்சு வெற்றி பெறும் அளவிற்கு வாக்குகளை சேகரிக்க போறாரு அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து தமிழகத்துக்கு புது வரவா வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தோட நிலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு யங்ஸ்டர்ஸோட வாக்குகள் வந்து மிகப்பெரிய அளவுல சப்போர்ட்டா இருக்கு. ஏன்னா விஜய் அவர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பல இடங்கள்ல பிரச்சாரங்கள் வந்து மேற்கொள்ள தயாரா இருக்கிறாரு. கடைசியா நடந்த இந்த ஈரோடு தேர்தலில் கூட மிகப்பெரிய அளவுல அவர் வாக்குகள் வந்து கேட்டு வாங்கியிருந்தாரு. எனக்கு பண்ணுவீங்கல்ல அப்படிங்கிறப்ப அந்த கேட்கிறப்பெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்லது செய்ய விஜய் அவர்கள் தலைமையிலான ஒரு ஆட்சி அமையறதுக்கு விஜய் அவர்களுக்கு நீங்க இந்த மக்கள் எப்படி சப்போர்ட் கொடுப்பாங்கன்னு எனக்கு தெரியல. பட் ஆனா அவங்களுக்கு டேட்டா கிடையாது. ஆனா இருக்கிற ஏஜ் வைஸ் கேட்டகரிலாம் வச்சு பாக்குறப்ப பாத்தீங்க அப்படின்னா பன்னெண்டு புள்ளி முப்பத்தாறு சதவீதமும் இருபத்தாறாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. என்னதான் வந்து யங்ஸ்டர்ஸ் யங்ஸ்டர்ஸோட வாக்குகளை வந்து டிவிகே முழுசா வாங்கினாலும் டிஎம்கே ஏடிஎம்கே வந்து யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க. ஸோ அந்த வகையில பாக்குறப்ப கட்சி சார்ந்த உறுப்பினர்களை வந்து அவங்க மிகப்பெரிய அளவில் சேர்த்திட்டு இருக்க காரணத்தினால கண்டிப்பா விஜய் அவர்களுக்கு இது ஒரு எந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு டஃபஸ்ட் ஜாப்பா இருக்கும்னு தெரியல. ஆனா இந்த வாக்குகளை வந்து அவர் ஈஸியா கலெக்ட் பண்றதுக்கு வாய்ப்பு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. வெற்றி பெறும் அளவிற்கு வாக்குகள் வாங்கணும் அப்படின்னா சி விஜய் அவர்களோட இந்த கூட்டணி விவரங்களை பின்னாடி பார்க்கலாம், இந்தந்த கட்சிகளோட இணைந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத. ஆக மொத்தத்துல செங்கோட்டையன் அவர்களை பொறுத்த அளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு தளபதியா வந்து விஜய் அவர்களுக்கு சேர்ந்திருக்கிறாரு. ஸோ அந்த வகையில இப்போ பார்த்தீங்கன்னா நாலு நாலஞ்சு பேர் பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பிட்டு குறிப்பிடும் அள- குறிப்பிடப்படும் அளவிற்கு நபர்கள் வந்து டிவிகேல இருக்க காரணத்தினால கண்டிப்பா வந்து விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் சப்போர்ட் இருக்கிறத நம்மளால உறுதியா சொல்ல முடியும். ஆக மொத்தத்தில் இது என்ன நடக்க போகுது என்ன, ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் பார்த்தீங்க அப்படின்னா விஜய் அவர்களுக்கு தொடக்கமா இருந்தாலும் மற்ற கட்சிகளோட எதிர்பார்ப்பு, ஏன்னா விஜய் அவர்கள் எவ்வளவு வாக்குகள் வந்து மினிமம் வாங்க போறாரு அப்படிங்கிறத அவங்க உற்று நோக்கிட்டு இருக்காங்க. ஸோ விஜய் அவர்கள் வெற்றி பெறும் அளவிற்கு வாக்குகள் வாங்கிட்டாங்க அப்படின்னா மிகப்பெரிய வாக்குகள் வந்து விஜய் மிகப்பெரிய பதவிகள் வந்து விஜய் அவர்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. பார்க்கலாம் அது என்ன நடக்க போகுது, எப்படி பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பு பொறுத்த மட்டும் இப்படி இருந்துச்சு அப்படின்னா மேற்கூறிய வாக்குகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால உறுதியா சொல்ல முடியும். அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா முதல்ல அதிமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ் எல்லாம் ஒன்றிணைந்தாங்க அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு புள்ளி பதினாலு சதவீத வாக்குகள் வாங்கி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா அதிமுக கூட்டணியில இப்ப என்டிஏ பாத்தீங்க அப்படின்னா என்டிஏ சார்ந்த கட்சிகளும் பாஜகவும் இணைந்திருக்காங்க. இன்னும் பாமகவும் தேமுதிகவும் மட்டும்தான் வெயிட்டிங்ல இருக்காங்க. பாமகவை பொறுத்தவரையில் பாத்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில ஒரு கணிசமான பதிமூணு டு பதினஞ்சு பர்சன்ட் வாக்குகள் வச்சிருக்காரு. ஸோ அந்த வகையில ஏன்னா இரு பேரும் அதாவது அந்த கட்சிகள் இருக்கிற உட்கட்சி பூசல் காரணமாக ஐயா அவர்களும் ஐயாவோட மருத்துவர் சின்னையா அவர்கள் பாத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுல ஒரு டிசப்பாயின்மெண்டோட இருக்காங்க. ஸோ அதெல்லாம் வச்சு பாக்குறப்போ இந்த பாமக ஒன்றிணைந்தால் மிகப்பெரிய அளவில் லாபம் அடைகிறது யாருன்னு பாத்தீங்கன்னா அதிமுக கூட்டணியும் என்டிஏ கூட்டணியும் தான். ஸோ அந்த வகையில அது எப்படி இருக்க போகுது, என்ன பண்ண போறாங்க ராமதாஸ் அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் எப்படி வந்து இந்த ஸ்டாண்ட் எடுக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அது தேமுதிக பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா ஜனவரி மாசம் அவங்க அறிவிக்கிறத தெளிவா தெரிவிப்பட சொல்லிட்டாங்க. ஸோ ஆக மொத்தத்துல பாத்தீங்க அப்படின்னா அவங்க அதிமுக கூட்டணியில அங்கம் வகிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்க காரணத்தினால ஒரு நாற்பத்தி ரெண்டு புள்ளி பதினாலு சதவீத வாக்குகள் வாங்கி வெற்றி பெறுவதற்கு அதிமுக கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கிறத நம்மளால உறுதியா சொல்ல முடியும். ஆக மொத்தத்துல அது என்ன நடக்க போகுது, எப்படி பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்த அளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஎம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், அதிமுக போன்ற கட்சிகள்லாம் இருக்க காரணத்தினால முப்பத்தஞ்சு புள்ளி எழுபத்தி ஏழு சதவீத வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில பல தடவை தோல்விகள் தழுவி இருந்தாலும் எம்ஜிஆர் அவர்கள் இந்த காலத்திலேயே இந்த தொகுதியில வெற்றி பெற்றிருக்காங்க. அப்புறம் ஜெயலலிதா அவர்கள் வந்த பின்னாடி இந்த இடத்துல வெற்றி பெற முடியாத நிலையில் இருந்தாங்க. பட் ஆனா இந்த தடவை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவங்க மறைந்த பின் பாத்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியை கைப்பற்றி இருந்திருக்காங்க. ஆக மொத்தத்துல அவங்களோட வாக்குகள் ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் மிக குறைவான அளவுல தான் இந்த இடத்துல வாக்குகள் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெளிவுபட தெரியுற காரணத்தினால கண்டிப்பா பாத்தீங்க அது அப்படி. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் பொறுத்தளவுக்கு அவங்க பல சர்வ பலம் அந்த கூட்டணி வந்து மிகப்பெரிய அளவில் இருந்துச்சு அப்படிங்கிறது நம்மளுக்கு உறுதியா தெரிஞ்சுது. ஸோ அந்த வகையில பாக்குறப்ப பாத்தீங்க அப்படின்னா இது எப்படி மாற்றி அமைக்க போறாரு, என்ன பண்ண போறாரு, அது மு க ஸ்டாலின் அவர்களை பொறுத்தளவுக்கு இந்த தடவை கண்டிப்பா வெற்றி பெறணும் அப்படிங்கிறத உறுதியா ஒரு மனநிலைமையில் இருக்கு. பார்க்கலாம் அது என்ன நடக்க போகுது, எப்படி பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா ஏழு புள்ளி மூணு சதவீதம் ஏழு புள்ளி ஜீரோ மூணு சதவீத வாக்குகள் வாங்குறதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்கு. தனிச்சு போட்டிட்டா நாம் தமிழரை பொறுத்த மட்டும் இந்த வாக்குகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால உறுதியா சொல்ல முடியும். இதே கூட்டணின்னு பாத்தீங்க அப்படின்னா அதிமுக கூட்டணியில் இந்த இடத்துல இருந்தாங்க அப்படின்னா அதிமுக கூட்டணியில் இருக்கிறவங்க யாராச்சும் ஒருவேளை அதிமுக கூட்டணியில் போய் தாம் தமிழக வெற்றி கழகம் சாரி நாம் தமிழர் கட்சி அங்க வைத்தாங்க அப்படின்னா அவங்க மிகப்பெரிய அளவுல வாக்குகளை வந்து நிறைய தொகுதி, ஏன்னா எனக்கு தெரிஞ்சு அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் வெற்றி வித்தியாசங்களை விட அதிகமான வாக்குகள் வந்து சீமான் அவர்கள் வச்சிருக்காரு. ஸோ அந்த வகையில பாக்குறப்போ இது எப்படி நடக்க போகுது, நடந்ததுன்னா மிகப்பெரிய அளவுல ஒரு அதிமுகவுக்கு மிகப்பெரிய அளவு வலு கிடைக்கும். ஆஹ் நாம் நாம் தமிழருக்கு ஒரு பத்து பர்சன்ட் பத்து எம்எல்ஏக்கள் கிடைக்கிறதுக்கோ ஒரு அமைச்சர் பதவி கிடைக்கிறதுக்கோ வாய்ப்புகள் இருக்கு. அந்த வகையில அவங்களோட அவங்களோட ஆசைகள் எப்படி இருக்குன்னு தெரியல, பார்க்கலாம் அது என்ன பண்ண போறாங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்ட்டு. அடுத்து தமிழகத்துக்கு பொதுவாக வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தோட நிலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு புள்ளி முப்பத்தாறு சதவீத வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு தனிச்சு போட்டியிட்டா. ஏன்னா ஏஜ் வைஸ் கேட்டகரியில பாக்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா யங்ஸ்டர்ஸும் புது புதுசா இப்போ வந்து இந்த சார் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா தொகுதியிலும் ஒரு பத்து டு பன்னெண்டு பர்சன்ட் வாக்குகள் சத வாக்குகள் சதவீதங்கள் குறைஞ்சிருக்கு. பட் ஆனா மக்கள் வந்து அதை ஏன்னா ரெக்டிஃபை பண்றது மிகப்பெரிய அளவுல நல்லதான் விஷயம், நல்ல விஷயம் தான். ஸோ அதை வந்து தேர்தல் கமிஷன் மிகப்பெரிய அளவில் அருமையா பண்ணி முடிச்சிருக்காங்கன்னு நம்புறேன். ஸோ அந்த வகையில பாக்குறப்ப பாத்தீங்க அப்படின்னா பன்னெண்டு புள்ளி முப்பத்தாறு சதவீத வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதே கூட்டணின்னு பாத்தீங்க அப்படின்னா ஆஸ் யூஷுவல் அதிமுக கூட்டணியில் தமிழக வெற்றி கழகம் இணைந்தது அப்படின்னா மிகப்பெரிய அளவில் வாக்குகளை வந்து இந்த இடத்துல சேகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அது விஜய் அவர்கள் எப்படி பண்ண போறாரு என்ன பண்ண போறாருங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிற மக்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்மளுக்கு எதுவாக இருந்தாலும் தெரியப்படுத்துங்க. எல்லாத்துக்கும் வந்து எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில தான் இதை நான் வந்து கண்டிப்பா உங்களுக்கு தொகுத்து வழங்குறேன். என்னோட உரை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். ஏன்னா எனக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஹெல்ப் பண்ணீங்கன்னா கண்டிப்பா இதுக்கு இந்த மாதிரியான ஸ்டேட்டஸ் வந்து மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு நான் தயாரா இருக்கேன். கண்டிப்பா நீங்க எங்களுக்காக ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நினைக்கிற மக்களே, நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.